அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். 8ஆம் வகுப்பு தமிழ் மிக மிக முக்கியமான 30 வினாக்கள் இருக்கு, பார்க்கலாம் வாங்க. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். வானமளந்தது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிந்ததனைத்தும். வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானமறிந்த. பறவைகள் டேஷ் பறந்து செல்கின்றன விசும்பில். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இருதிணை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஐந்து கூட்டல் பால். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தைப் பெற டேஷ் காரணமாக அமைந்தது. அச்சுக்கலை. வளைந்த கோடுகளால் அமைந்த மிகப் பழைய தமிழெழுத்து டேஷ் என அழைக்கப்படுகிறது. வட்டெழுத்து. தமிழ் எழுத்து சீர்திருத்தப் பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஷ் என அழைக்கப்பட்டன. கண்ணெழுத்துக்கள். எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் டேஷ் வீரமாமுனிவர். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ, ஊ. ஆய்த எழுத்து பிறக்கும் இடம் தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அண்ணத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இட், இன். கீழ் இதழும் மேல்வாய்ப் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ். பள்ளிக்குச் சென்று கல்வி டேஷ் சிறப்பு. பயிலுதல் சிறப்பு. செஞ்சொல் மாதரின் வள்ளைப் பாட்டிற் கேற்ப முழவை மீட்டுவது ஓடை. நன்செய் என்னும் சொல்லைப் பிரித்தெழுதக் கிடைப்பது நன்மை கூட்டல் செய். நீள் உழைப்பு என்னும் சொல்லைப் பிரித்தெழுதக் கிடைப்பது நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கு ஏற்ப சீருக்கு கூட்டல் ஏற்ப என்பதனை சேர்த்தெழுதினால் சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது ஓடையாட. வானில் கரு டேஷ் தோன்றினால் மழை பொழிய என்பர். முகில். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஷையும் ஓட்டிவிடும். காலனை. விழுந்ததங்கே என்னும் சொல்லைப் பிரித்தால் விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த என்னும் சொல்லைப் பிரித்தால் செத்து கூட்டல் இறந்த. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுதினால் கிடைப்பது பருத்தியெல்லாம்.